பிக்பாஸ் சீசன் 9ஓட இரண்டு குப்பைகள் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டர் திவாகர் மற்றும் பார்வதியை சொல்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல திவாகரை பத்தி பார்ப்போம். இவங்க ரெண்டு பேரை பத்தி கண்டிப்பா நான் பேசி ஆகணும். ஏன்னா இந்த சீசன்ல வந்து இவங்க ரெண்டு பேரும் 7-8 நாளா பெரிய கண்டென்ட்டா கொடுக்குறாங்க. சரி ஓகே, கண்டென்ட் கொடுத்துட்டா இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிற ஒரு பேசிக் விஷயம் இருக்குல்ல. ஏன்னா வந்து மக்கள் எல்லாருமே எப்படி இப்போ ஆயிட்டாங்க அப்படின்னா, யாரு அதிகமா ஸ்கிரீன்ல வரா, யார் அதிகமா பேசுறா, யார் அதிகமா சண்டை போடுறா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணும், யார் அதிகமா எல்லாராலையும் எதிர்க்கப்படுறாங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ரசனையே மாறிவிட்டது. அதற்கான ஒரு மிகச்சிறந்த உதாரணம் திவாகருக்கு சப்போர்ட் பண்றது. திவாகருக்கு சப்போர்ட் பண்ணுங்க, நான் வேண்டாம்னு சொல்லல. எதை பார்த்து சப்போர்ட் பண்றீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. அவர் பண்ற எதை பார்த்து சப்போர்ட் பண்றீங்க, எது சொசைட்டி வந்து முன்னுதாரணமா இருக்கு அவர் பண்றது அப்படிங்கிற ஏதாவது ஒரு 2-3 விஷயத்த வந்து வேலிடா சொல்லுங்களேன். இப்போ அந்த ஆள் பேசுறாரு, பேசுறதால 4 பேரால 4 பேர் கூட சண்டை வருது. சண்டை வரதால இவர் ட்ரிகர் பண்ணி விடுறாரு. ட்ரிகர் பண்ணதால அவங்களுக்கு 2 வார்த்தைகள் விடுறானுங்க. உடனே இவர் நல்லவர், அவர் எப்படி வந்து அந்த மாதிரி சொல்லலாம்? அவர் அப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன? ஒரு எடுத்துக்காட்டுக்கு லாஸ்ட் வீக்கெண்டு வந்து போச்சு. அதுல விஜய் சேதுபதியே திவாகர் கூட காமெடியா ஃபன்னா தான் பேசிக்கிட்டு இருக்காரே தவிர அவர் செய்த தவறுகளை ஒரு இடத்துல கூட சுட்டி காட்டவே இல்லை. முதல்ல இந்த கேம் ஷோவான பேசிக்கான புரிதல் அப்படி வந்து திவாகருக்கு இருக்கா அப்படிங்கிறது வந்து பார்க்கணுங்க. ஏன் சொல்றேன்னா வச்சுங்களேன், அங்க 18 கண்டஸ்டன்ட் வந்திருக்காங்க. 18 கண்டஸ்டன்ட்டும் திவாகரை ஃபேஸ் பண்ண முடியாம திணறாங்க. என்ன காரணம் தெரியுமா? ஒன்றும் இருந்தாலும் கொம்பு அப்படி வைக்கிற பாயிண்ட்டை வச்சு நம்மளால பேச முடியும் அப்படின்னா இல்லை. இவங்க பேசுறது எதுவுமே அவருக்கு புரியல. ஃபர்ஸ்ட் இவங்க பேசுறது அவருக்கு புரியல, அவரு பேசுறது இவங்களுக்கு புரியல. சீரியஸா இதுதான் விஷயமே. இப்படி ஒரு ஒண்ணுமே புரியாத ஒரு மனுஷனை கூட்டின்னு வந்து எல்லா விஷயத்திலையும் மூக்க நுழைச்சி எல்லாத்துலயும் சண்டை போட்டு இவரை முன்னிலைப்படுத்திட்டு மற்றவங்க எல்லாரும் டம்மியா காமிக்கிறது என்ன என்ன விதமான இதுன்னு எனக்கு புரியல. பிக்பாஸ் சீசன் 8 சீசன் 9ங்கிறது வந்து முழுக்க இவர் பண்ற இந்த பைத்தியகாரத்தனத்தையும் கோமாளித்தனத்தையும் நம்பி தான் சீசன் 9 அப்படி வந்து இருக்கா என்ன அப்படிங்கிறது எனக்கு புரியல. எதுக்கு இவ்வளவு ஆதங்கமா பேசுறேன்னா, காலையில இருந்து லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியுங்க அவங்க ரெண்டு பேரும் பண்றது ஒண்ணுமே இல்லைங்க. இவர் என்ன பேசுறாருன்னு வச்சுங்களேன், இவர் பேசுறதுதான் கரெக்டு. ஆப்போசிட்ல நிக்கிறவன் என்ன பேசினாலும் தப்பு. ஈவன் இதுக்கு முன்னாடி இருந்தா ஆணாதிக்கம் பிடிச்ச சில பேர், சம்பந்தமே இல்லாத பேர் சில பேர் கூட ஆப்போசிட்ல இருக்கிற நியாயத்தை கொஞ்சமாச்சும் கேட்பாங்க. இவருக்கு என்னன்னே தெரியலங்க. முதல்ல கேம் ஷோவுக்கு என்ன அது புரிதலே இல்லை. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டவர் மாதிரி இருக்காரு. இவரை யூஸ் பண்ணிக்கிறது இன்னொருத்தவங்க யாரு, விஜய் பார்வதி. ஒண்ணுமே இல்லை, ஒரு சாப்பாடு விஷயம். சாப்பாடு விஷயம் காலையில இருந்து போகுது, அது நேத்திலிருந்து போகுது. எல்லாருக்கும் இண்டிவிஜுவலா பவுல்ல கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல ஒரு 10 பேர் இருக்காங்க. சாப்பாடு வந்து ஒரு 2 கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். அந்த 2 கிலோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், ஒரு பவுலை வச்சு அந்த பவுல் மூலயமா ஃபர்ஸ்ட் 10 பேருக்கு வந்து பிரிச்சு கொடுத்துருவாங்க. கொடுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக கொஞ்சமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிலோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை திரும்ப ஸ்பிளிட் அப் பண்ணி எல்லாருக்கும் ஈவனா கொடுக்கணும். இதுதானே முறை.
இவர் என்ன சொல்றாருன்னா, அப்பெல்லாம் இல்லை, வந்து சாப்பிட்றவங்க வந்து பசி ஆறுனதுக்கு அப்புறம் தான் போகணும். சரி ஓகே, ஃபர்ஸ்ட் 4 பேர் வருவான், நல்லா வயிறார ஃபுல்லாக சாப்பிட்றான்னு வச்சுங்களேன். அடுத்த 6 பேருக்கு வந்து சாப்பாடு கிடைக்கலன்னா என்ன பண்ணுறது? இது ஒரு குழந்தைக்கு கூட அது சொன்னால் புரியுங்க. இந்த விஷயம்லாம் குழந்தைக்கு சொன்னால் கூட புரியும். VijaySethupathi வீக்கெண்ட் எபிசோட்ல பேசுறாரு. குழந்தைங்க எப்படி தெரியுமா ரியாக்ட் பண்ணும்? அதாவது வந்து இவங்களாம் மெச்சூரிட்டியான ஆளுங்க. ஒரு குழந்தைங்க எப்படி ரியாக்ட் பண்ணுமோ அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு கிண்டல் பண்ணிட்டு, இவரும் அப்படிதான் பண்ணாரு, அந்த விஜய் பார்வதி அப்படிதான் பண்றாங்க. நடிப்பு அரக்க நடிப்பு அரக்கி ரெண்டு பேரும் வந்து கேவலமா சீசன் 9 வந்து கேவலமா எடுத்துட்டு போறாங்க. இந்த வீக்கெண்ட் வந்து இவ்வளோ தூரம் வந்து ரோஸ்ட் பண்ணப்பட்டாங்க மக்களால. மக்கள் கைத்தட்டுற, அதாவது இவங்களுக்கு எதிராக வர ஒவ்வொரு விஷயத்துக்கும் மக்கள் கைத்தட்டும் போது இவங்க எந்த அளவுக்கு மனநிலை வந்து யோசிச்சிருக்கணும். நம்ம வெளியில மிகப்பெரிய அளவு நெகட்டிவாக இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இந்த வீக்காச்சும் கொஞ்சம் திருந்தி ஒழுங்காக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் மைண்ட் செட் இல்லாமல் இன்னைக்கு ஃபுல்லாக உட்காந்து அங்கே இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட்டுமே ட்ரிகர் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு இவனெல்லாம் பிடிக்காதான், எம்ஜிஆர் அவன் சொன்ன வார்த்தைகள் அவன் பேசுனது எதுவுமே எனக்கு உடன்பாடு தான். பட் இருந்தாலும் இவங்க பேசுறத பார்த்தா, இவங்க பண்றதை பார்த்தா அவன் எவ்வளோ தேவலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. திவாகர் பேசுறத பார்த்தா எரிச்சலா இருக்குது. திவாகர் முன்னாடி யாருமே நின்னு பேச மாட்டாங்க நண்பர்களே. ஒண்ணுமே இல்லை, சிம்பிளுங்க. திவாகர் கிட்ட ஒரு ஆதிரை இல்ல ஒரு அரோரா இல்ல யாராச்சும் ஒருத்தவங்க போயிட்டு ஒரு பெண்ணா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க வந்து பேசும்போது தயவு செஞ்சு சொல்றேன், நீங்க லைவ் பார்த்தீங்கன்னா 1 hour எபிசோட்ல அது காமிக்க மாட்டாங்க. லைவ்ல போய் பாருங்க. இல்லடா செல்லம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நீ சொல்றதை புரிஞ்சு, அதாவது இவருக்கு எதிராக பேசிட்டா சொல்றேன், இல்லடா தங்கம், நீ நான் சொல்றதை புரிஞ்சுக்கடா, நான் சொல்றதுதான் கரெக்டுடா, இல்லடா தங்கம் அப்படிடா இப்படா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணிவோட அந்த பெண்கள்கிட்ட இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க. அப்படியே ஆப்போசிட்ல ஏதாவது ஒரு ஆள் வந்து கேட்குறாங்க, ஒரு விக்கல்ஸ் விக்ரமோ இல்லை வந்து ஒரு கானா வினோத்தோ இல்லை ஒரு ஆண் வந்து கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏ பாப்பா எனக்கு தெரியல, ஓ உனக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுற, அவங்க சொல்றது ஒரு காது கொடுத்து வாங்க மாட்டாருங்க. இவரா பேசிட்டு இவரா கையை தட்டி விட்டு இவரா போறது, இது எல்லாமே எங்க இருந்து வருது? VijaySethupathi கொடுக்கறது. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த சீசன் 9ல ஒரு பைத்தியக்காரனை கூட்டின்னு வந்து வச்சுட்டு அவன் வந்து கண்டென்ட்டுக்காக பண்றதை மக்கள் கொண்டாடி அது டிஆர்பி ஏறுதுங்கிறதுக்காக விஜய் டிவி திட்டமிட்ட இந்த ஆளை வந்து டிஆர்பியாக வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுல ஒரு மிகப்பெரிய கேவலம் என்னன்னா, பொதுமக்கள் அனைவருமே இந்த மாதிரி ஒரு ஆளை தான் வந்து முன்னுதாரணமாக எடுக்கிற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். இதே ஆள் என்ன பண்றாங்க தெரியுமா? நம்ம அரோரா இருக்காங்க, பலூன் அக்கான்னு சொல்றீங்கல்ல, அவர்கிட்ட போயிட்டு ரொமான்ஸ் பண்றாங்க. அந்த வீடியோவும் இருக்கு, கிளிப்பும். ஒன்றும் இல்லை, அரோரா கூந்தல்ல வந்து இயற்கையாகவே வந்து ஒரு வாசம் இருக்குது, ஒரு பெண்ணியம் இது இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸ் பண்றாங்க. அதை மோந்து பார்க்குறாரு. இதை வந்து பெண்ணியம் பேசுகிற முற்போக்கு பேசுகிற பார்வதி மேடம் வந்து சிரிச்சு என்ஜாய் பண்றாங்க அந்த இடத்துல. இதே அந்த இடத்துல ஒரு கம்ருதீன் இருக்கான்ல, அவன் இதை பண்ணா இதை வந்து நீங்கள் வந்து அப்படியே நார்மலைஸாக பண்ணுவீங்களா?
இல்லை பிரவீன் ராஜன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் இந்த விஷயத்த பண்ணால் அவங்க நார்மலைஸ் பண்ணாமல் இருப்பீங்களா? ஒன்றுமே இல்லை. லாஸ்ட் வீக் வந்து பிரவீன் காந்தி ஒரு 2-3 இடத்துல பெண்களுக்கு எதிராக பேசிட்டாரு. உண்மையுமே சொல்கிறேன், அந்த ஆள் வந்து ஒரு பிற்போக்கு மைண்ட் செட் உள்ள ஆள் தான். அதை வெளிப்படுத்திருப்பாரு. ஏன்னா அந்த ஆள் உண்மையா இருக்காரு, அவர் இருக்கிறத சொல்றாரு நடிக்காம. போன சீசன் ஒருத்தர் வந்து ஒரு பிற்போக்கு ஆள் வந்து ஃபுல்லா நடிச்சுட்டு போனார்ல, அந்த மாதிரி நடிக்காம இருக்கிறத சொல்றாரு. அந்த ஆளை வந்து வேணும்னே வலுக்கட்டாயமா வெளியேற்ற தெரியுது. இந்த ஆள் பண்றது என்ன, ஒருத்தர் பைத்தியகாரத்தனமா பண்றான், ஒருத்தர் ஃபன்னுக்காக பண்றான் அப்படிங்கிறத அந்த ஆளை வச்சுக்கிட்டு அவர் பண்றது எல்லாத்தையுமே வந்து முன்னுதாரணமா எடுத்துட்டு பண்ணுவீங்களா? ஒரு கிளாஸ் இருக்குது, கிளாஸுக்கு அந்தாண்ட ஒரு பொண்ணு வந்து கிஸ் பண்ணுது, இவர் போயிட்டு கிஸ் பண்றாரு, மிஸ்டர் திவாகர் போயிட்டு கிஸ் பண்றாரு. இதையும் வந்து மக்கள் பார்க்குறாங்க, பொதுமக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பெண்கள் குழந்தைகள் எல்லாருமே பார்க்குறாங்க. இவரு ரோல் மாடலாங்க? எனக்கு புரியல. எனக்கு ஒண்ணுமே இந்த கேமை பத்தியான ஒரு பேசிக் புரிதல் இல்லாத ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து விட்டு 18 பேர் கூட சண்டை போடுன்னு சொன்னா ஒரு பைத்தியாரன்ட்ட போயிட்டு நான் பேசுறதுதான் கரெக்டு, நியாயத்தை பேசி ஜெயிக்க முடியுமாங்க? ஒரு பைத்தியாரன் நிற்கிறான், அந்த பைத்தியாரன்ட்ட போயிட்டு ஒரு நியாயத்தை சொல்லி அதை ஜெயிக்க முடியுமா? அந்த மாதிரி தாங்க இருக்கு இந்த சீசன் 9. பார்க்கறதுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்கு. இந்த ஆள் வந்து இவருக்கு தேவையான இடத்துல நியாயத்தை பேசிக்கிறாருங்க, ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வந்து யார் யாருக்கு போகணும் அப்படிங்கிறது ஒரு டாபிக் ஒன்று லைவ்ல போயிட்டு இருக்கு. இதுல இவர் வைக்கிற பாயிண்ட்டும் பார்வதி வைக்கிற பாயிண்ட்டும் வேலிடா இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் கரெக்டா இவங்களுக்கு ஒரு தேவைன்னு வரும்பொழுது வேலிடா பேசுறாங்க. இது பொதுமக்களால் அக்செப்ட் பண்ணப்படுது. இப்போ எப்படி வருதுன்னா, பாத்தியா எங்கால் வந்து கரெக்டாக தான் பேசுறாரு, இவங்க அவங்க டீலக்ஸ் டீம் வந்து ஆல்ரெடி இவங்க எல்லாமே ஒரே டீலக்ஸ் ரூம்மேட்ஸ் தான். இருந்தாலும் டீலக்ஸ் ரூம்மேட்ஸ் மற்றவங்க பிளான் பண்ணிட்டாங்க, இவங்க ரெண்டு பேருக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி இவங்களுக்கு ஆப்போசிட்டாக பண்ணு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை கரெக்டாக இது பண்ணி கரெக்டாக இந்த இடத்துல பேசுகிற மனுஷன் இவங்களுக்கு எதிராக ஒரு விஷயம் வரும்போது மட்டும் பைத்தியகாரத்தனமாக பேசுறது. முக்கியமாக பார்வதி என்ன சொன்னாலும் சரி, பாரு சொல்றதை பாருமா கரெக்டுமா நீ சொல்றத யாருட்டுமே அடங்க மாட்டுறாரு, அங்க இருக்க எவனுக்குமே அடங்க மாட்டுறாப்ல. பார்வதி சொன்னா மட்டும் தாரக மந்திரமா சரி ஓகே மேடம் ஓகே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருது. மற்ற யார் சொன்னாலும் கேட்கறது இல்லை. பெண்கள் சொன்னா சாஃப்டாக ஹேண்டில் பண்ற சொல்றது, ஆண்கள் சொன்னா அது என்ன இதுவாக ஹேண்டில் பண்றது. ரெண்டாவது இந்த பார்வதி, இவங்க ரெண்டு பேரும் பார்வதி ரொம்ப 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 மோசம். நான் சொல்றேன் பாருங்க, இது வரைக்கும் 8 சீசன்ல யாருமே வாங்க முடியாத அளவுக்கு ஒரு ஹேட்ரடை பார்வதி வாங்க போறாங்க. இதை எழுதி வச்சுக்க நடக்க போகுது. ஏன்னா போன சீசன் இவ்வளோ விமர்சனத்துக்கு அப்புறமும் தன்னை மாத்திக்காம திரும்ப டீலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸா இருக்கிறது பிரச்சனை இல்லை, பெருமையை மட்டும் தான் சொல்ல சொன்னாங்களே தவிர அடுத்தவங்களை ட்ரிகர் பண்ணணும், அடுத்தவங்களை கேவலப்படுத்தணும் அப்படின்லாம் எங்கேயுமே சொல்லலை. எஃப்ஜே எனக்கு பிடிக்காது தான். அவங்க பண்றது போய் பாருங்க, லைவ்ல அவ்வளோ கேவலமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது 1 hour எபிசோட்ல வருமா என்னங்கிறதே தெரியல. இதெல்லாம் அந்த அளவுக்கு அண்ணாயங்கா இருக்கு, பார்க்கவே முடியல, சைக்கிள அப்படிதான் பண்றாங்க. இதுல இவங்க ரெண்டு பேருக்கு சப்போர்ட் இருக்குது வெளியில. மக்களோட மைண்ட் செட் எப்படி போயிட்டு இருப்பாங்க நண்பர்களே, எதையுமே மக்கள் வந்து கண்மூடித்தனமா இல்லாம, அதாவது இவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்கப்பா, இவங்க வராங்க லைவ்ல, இவங்க சண்டை போடுறாங்க, இவங்க என்ன வேணா அவங்க லூஸாக கூட இருந்துக்கிட்டோம், நான் சப்போர்ட் பண்ணுவேன்.
இப்போ அப்படிதான் மாறப்போகுது. இவங்களை எல்லாம் முன்னுதாரணமாக எடுத்துக்கிட்டு தான் வெளியில பிக் பாஸுக்கு இனிமேல் வந்து எல்லாரும் பண்ண போறாங்க. பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் எல்லாருமே அங்க ஸ்டேபிளா இருக்கிற ஒருத்தன் கூட பேசி ஜெயிக்க முடியாது. நான் இப்பயே சொல்றேன், நீ யாரை கொண்டு வந்து விட்டாலும் சரி, ஆரியை கொண்டு வந்து விட்டு வாட்டர் மெலன்ட்ட பேசினாலும் சரி, வாட்டர் மெலன் ஆரி சொல்றதை காதுல வாங்க மாட்டாரு. ஆரி வேலிடான பாயிண்டை வச்சாலும் வாட்டர் மெலன் தான் கடைசியில் ஜெயிப்பார் அந்த கான்வர்சேஷன்ல. காரணம் என்னன்னா, வாட்டர் மெலன் வந்து ஒரு அன்ஸ்டேபிளான ஆளு. அவர் வந்து அவர் சொல்றதா கரெக்ட். ஒரு உங்களை பைத்தியக்காரன்னு சொல்லி சொல்றேன்னு நினைக்காதீங்க. அந்த ஆள் வந்து ஸ்டேபிள் தான். ஆனா வந்து அவருக்கு ஒரு வெளியில வந்து ஒரு இன்னசென்ஸ் இருக்கு, இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம எப்படி எல்லாத்துலயும் வரலாம் அப்படிங்கிறதுல மட்டும் தெளிவா இருக்காரு திவாகர் அவர்கள். ஒண்ணுமே இல்லை. இப்ப நாமினேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. இதுல கலையரசன் வந்து திவாகரை நாமினேட் பண்றான். ரெண்டு வேலிடான பாயிண்ட் சொன்னான். அதை பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. சும்மா திவாகர்கிட்ட ஒரு விளையாட்டுக்கு காலையிலேருந்து கேமரா எதுவுமே ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்லியிருக்கான் கலையரசன். ஐயோ, அப்படின்னா நான் காலையிலேருந்து பண்ண விஷயங்கள் எதுவுமே வராதா, இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுறது எதுவுமே வராதா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்கிறான். ஸோ அப்படின்னா அந்த ஆக்ஷன் கேமரா அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்வதி கொடுத்ததை விட திவாகருக்கு தான் கொடுத்துருக்கணும். நீங்கள் என்னதான் நான் பேசினாலும் வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க பண்ணதான் போறீங்க. ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்களேன், அப்படியே இன்னும் ஒரு 1 வீக் டு 10 டேஸில் வந்து வாட்டர் பலான் ஸ்டார் வந்து ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆகிடுவார். அவர்கிட்ட ஒன்றுமே இருக்காது. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ப்ரீ பிளானோடலாம் வரல. திரும்பவும் சொல்கிறேன், ஒரு நல்ல ஆளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, கோமாளிக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. இன்னைக்கு லைவ் பார்த்தா என்னோட மனநிலை இப்படி இருக்குது. இதை ஃபுல்லாக பார்த்துட்டு நம்மளால எப்பா பேசக்கூட முடியலைங்க. நான் சீரியஸாக சொல்கிறேன், அவங்க சைடு நியாயமே இருந்தாலும் அந்த நியாயத்தை கூட என்னால் வந்து இவங்க சைடு நியாயம் இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாத அளவுக்கு அவங்க இரிட்டேட்டிங்காக இருக்கிறாங்க. இவங்க பேசுறது யாரும் கேட்க முடியல. ஒரு பெண்கள்கிட்ட மற்ற பெண்கள்கிட்ட சாஃப்டாக பேசுகிற அதே வாட்டர் மேன் வந்து ரம்யா ஜோட்ட மட்டும் கொஞ்சம் ரஃபாக பேசுவார், ஏய் ஏய் அப்படின்னு. இப்போ இதை யாரும் கேட்க கூட மாட்டாங்க. இது முதல்ல யாராச்சும் இருந்தாங்கன்னா கேட்டிருப்பாங்க. ஏன் கேட்க மாட்டாங்கன்னா, இவன்கிட்ட போய் திரும்ப பேசினா அவன் சம்மந்தம் இல்லாம பேசுவான், என்னை திட்டுவான், என்ன ட்ரிகர் பண்ணி விட்டுருவான். என்ன ட்ரிகர் பண்ணி விட்டு நான் ஏதாவது வார்த்தையை விட்டு நான் கெட்டவனாயிடுவேன். அப்புறம் எதுக்கு இவன்கிட்ட நான் போய் பேசணும் அப்படிங்கிறத எல்லாம் சைலண்டாக தான் உட்காந்துறானுங்க. யாருமே ஒண்ணுமே கேட்கவே இல்லை. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியலையே. இவங்க ரெண்டு பேரோட பிளான் ஒண்ணுமே இல்லை நண்பர்களே. இவங்க பண்ற விஷயம் வந்து எல்லாரையும் ட்ரிகர் பண்ணும். அங்க இருக்கிற 16 பேரையும் ட்ரிகர் பண்ணி 16 பேரையும் இவங்களுக்கு எதிராக மாத்தி இவங்க கார்னர் பண்றது மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி இவங்க ஓட்டு வாங்கணும். இதுதான் இவங்க ரெண்டு பேரோட பிளான், இந்த குப்பைகளோட பிளான். ஸோ இதுதான் நடந்துகிட்டு இருக்க பிக்பாஸ் சீசன் 9ல எப்படியெல்லாம் போயிட்டு இருந்த பிக்பாஸ் அப்படிங்கிறது ரெண்டு குப்பைகளை நம்பி இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டதுனால தான் இந்த வீடியோ. உங்களோட கருத்து என்ன அப்படின்னு வந்து கமெண்ட்ல போட்டு விடுங்க. நான் அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த செய்தியோட சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ஏவி.